ஒரு விதத்தில் மரியாதை நான் ரொம்ப பெருமையாக நினைப்பேன். என்ன, இயேசு அந்த இடத்துல தாய் அவரை நோக்கி, இயேசுவின் தாயாக அவர் பார்க்கிறார், திராட்சரசம் இல்லை என்றால் அதனால் அவர் இப்படி சொல்கிறார். எதை வச்சு இந்த அம்மா சொல்லுது? 30 வருஷம் தச்சு வேலை தான் செஞ்சார். இவருக்கும் திராட்சரசுக்கும் சம்மந்தம் கிடையாது. குறைவுபட்ட உடனே மகன் என்ற அந்த கண்ணோட்டத்தில் கூப்பிட்டு ஒரு டம்ளர் கம்மியாக இருந்தாலும் சொல்லலாம். ஒரு தாயும் மகனுக்கு இருக்கிற சம்பாஷணை இப்படி தான் இருக்கும். இந்த மாதத்துக்கு வீட்டு செலவு இல்லைடா, இது எதனா வாங்குடா, போடா வாடா, அப்படி மாதிரி எதனா இருக்கும். ஆனால் இந்த அம்மா இவ்வளோ பெரிய வைபவத்தில் குறைப்பட்டிருக்குன்னு இயேசுகிட்ட போய் சொல்கிறதே ஒரு பெரிய விசுவாசம். அது வரைக்கும் அவர் எந்த அற்புதமும் செய்யலை. அவர் பிறப்பு ஒரு அற்புதம், அவர் வளர்ப்பு ஒரு அற்புதம், அவர் 12 வயதில் போதித்தவர் ஒரு அற்புதம். இதெல்லாம் மனதில் வைத்து தான் இந்த அம்மா ஒரு அன்பின் அடி அளத்தோடு மகன் என்ற பாணியிலும் சொல்லுகிறது. அதே சமயத்தில் சொல்கிறாங்க, அதுவும் இல்லாமல் இவ்வளோ பெரிய ஜனங்களுக்கு, இவ்வளோ பெரிய கூட்டத்தாருக்கு இந்த மனுஷன் என்ன செய்ய முடியும்? மகன் செய்யக்கூடிய நிலையில் இருந்தாலே தாயின் கண்ணோட்டத்தில் என்ன சொல்லுவாங்க? ஐயா, என் பிள்ளைகிட்ட இவ்வளோ ஏது, இவ்வளோ சம்பாதிக்க, இவ்வளோ செலவு அதிகமாகும் இல்லையா? பொருளாதாரத்தை கொடுத்து செய்கிறதா இருந்தால் சொல்கிறது இப்படி. ஆனால் இந்த அம்மா கூப்பிட்டு இந்த திராட்சை குறைப்பட்டிருக்குன்னு சொல்லுகிறாங்களே, அதுவே பெரிய விசுவாசம். திரளான ஜனங்க இருக்கிறாங்க. இதுவரைக்கும் இயேசு இப்படி ஒரு அற்புதத்தை, பெருக்கத்தின் அற்புதத்தை செய்தார் என்பதற்கு எந்த தடயமும் இல்லை, எந்த வேத நிருபங்களும் காணப்படல. முதல் அற்புதம் என்று வேதமே சொல்லுகிறது. ஆனால் இந்த அம்மா என்ன சொல்றாங்க? இது வேணும், இந்த குறைவு நிறைவாக வேண்டும். அவர் பேசுறது எது மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் அந்த அம்மா பெருசா எடுத்துக்கல, அதுதான் கிருபை பெற்ற ஸ்திரீ. உடனே அந்த அம்மாவுடைய பார்வை மாறுகிறது, வேலைக்காரரை நோக்குகிறார். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்க. வேலைக்காரத்துல பேச வேண்டும். வேலைக்காரிடத்திலே கிறிஸ்துவை குறித்ததான இணைப்பை இந்த பெண்மணி உண்டு பண்ணுகிறார். கிருபை பெற்றவர், கிருபை பெற்றவர்களால் இவ்வளவுதான் செய்ய முடியும். கிருபை பெற்றவர்களால் என்ன செய்ய முடியும்? இணைக்க முடியும். அபிஷேகம் பண்ணப்பட்டவரால் தான் பெருக்க முடியும். நல்லா புரிந்து கொள்ள நீங்க. கிருபை பெற்றவங்க இணைக்கிறாங்க. அபிஷேகம் பண்ணப்பட்ட இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? வேலைக்காரர்களை பார்த்து, ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். கேள்வியே கேட்கல அந்த ஜனங்க. கேள்வி என்பதே இல்லை. ஜாடிகளில தண்ணீரை நிரப்புங்க. இந்த நாளிலே உங்களிடத்தில் இருக்கிறத வைத்தே கர்த்தர் உனக்கு அற்புதங்களை செய்ய போகிறார். அற்புதம் வெளியிலிருந்து வரப்போகிறது இல்லை. ஜாடி எங்கே இருக்குது? தண்ணி எங்கே இருக்கிறது? இயேசும் அங்கே இருக்கிறார். மணவாளன் அவனுக்கு சுத்தமாக இந்த சப்ஜெக்டே தெரியாது, இந்த பற்றாக்குறை பற்றியே தெரியாது. மணவாளன் தண்ணீரை நிரப்புங்க.